ஹலோங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது செம்பருத்தி பூவுடைய மொட்டுக்கள் தான், ஹைபிஸ்கஸ் பட்ஸு. இதை நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஈவினிங் நான் இதை வந்து பறித்து தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். இதை வந்து நான் மார்னிங் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வந்து மலர்ந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா காலை டைமு நான் எழுந்திரிச்சோடனே நான் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக. ஸோ ஃப்ரெஷ்ஷாகவும் நமக்கு இது பண்ணிவிடும். இந்த பட்டர்ஃப்ளைஸ் எல்லாமே உட்காராமல் நமக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு பூவும் நமக்கு ஹைஜீனாக கிடச்சிச்சு. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மலரின் இதழ்களை டைரெக்டாக அப்படியே சாப்பிட்டுக்கலாம். செகண்ட் ஒன், இந்த இதழ்களை வந்து நீரில் கொதிக்க விட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிடங்கள் வரை கொதிக்க விட்டு இதை ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்கலாம். இதயம் வலுப்பெறுவதற்கு ரொம்ப சிறப்பாக செயல்படுது. இது வந்து பிளட் ப்ரெஷருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி ட்வைஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். Good for your health. Wow, how's it? இதுதான் நீங்கள் குடிக்கணும், ஓகேங்களா? ஈஸி வே இது. இது வந்து ட்ரிங்க் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ நார்மல் வாட்டர் மாதிரி தான் இருக்கும். ஸோ நோ டேஸ்ட்டு, லைட்டாக ஸ்வீட்டாகவும் இருக்கும் இது. Okay, good for your health. Take care. Thank you.